அவர் என்ன சொல்லுகிறார்? அமெரிக்காவில் கண்டறிந்து சொல்லுகிறார். அமெரிக்க நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு போயிருக்கிறது. அதாவது adani எல்லா மாநில முதலமைச்சர்களையும் காசு கொடுத்து பணம் கொடுத்து தன்னுடைய கைக்குள் கொண்டு வந்து விடுகிறார். இது ரொம்ப மோசமான முறை. இந்த முறை அமெரிக்காவுக்குள்ளும் வந்து விட்டது. அதனாலே பங்கு சந்தையை பாதிக்கிறது. பங்கு சந்தையினுடைய நம்பகத்தன்மை போய்விடுகிறது. வங்கிகள் எல்லாம் இவர் நிறைய எத்தனையோ ஆயிரம் லட்சம் கோடி அமெரிக்க வங்கிகளில் கடன் வாங்கியிருக்கிறார். இப்படி பங்கு சந்தையினுடைய நம்பிக்கையெல்லாம் போக்கி போக்கிவிட்டால் பிறகு வங்கிகளில் வாங்கிய கடன் இது விழுகும் போது வங்கியில் கொடுக்கப்பட்ட கடனும் விழுந்துவிடும், திரும்ப பெற முடியாத நிலைமை ஏற்பட்டுவிடும் என்றெல்லாம் அங்கே அரசு தரப்பு வக்கீல் நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறார். ஆகவே அதானியை கைது செய்வதற்காக வாரண்ட் பிறப்பித்திருக்கிறார்கள். வாரண்ட் நிறைவேறுவது நிறைவேறாத ஒரு பக்கம் இருக்கட்டும், மூன்று முதலமைச்சர்கள் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள் என்று அவன் சொல்லுகிறான். இவன் ஊழலின் மூலம் மட்டுமே எல்லா ஒப்பந்தங்களையும் பெறுகிறான். அதன் மூலமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் பெரிய முறைகேடு நடக்கிறது என்று அமெரிக்கா சொல்லுகிறான் என்றால் அதிலே தமிழ்நாடு ஒன்று என்றால் தமிழர்கள் வெட்கப்பட வேண்டும். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. என்ன குணம் உண்டு? ஊரை அடித்து உலையில் போடுவதா குணம்? ஆகவே தமிழ்நாட்டு முதலமைச்சரையும் விசாரணைக்கு அழைக்க வேண்டும் அவர்கள். ஏனென்றால் அவருடைய மருமகன் மருமகனை வந்து adani பார்த்து விட்டு போயிருக்கிறார். மருமகன் பேர் என்ன?
சபரீசன்.
சபரீசன். அவரை வந்து பார்த்து விட்டு போயிருக்கிறார். என்ன ஒரு தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரன் அங்கிருந்து வந்து சபரீசன் எதற்கு பார்க்க வேண்டும்? சீஃப் செக்ரட்டரியை பார்க்கட்டும், முதலமைச்சரை பார்க்கட்டும், சபரீசன் எதற்கு பார்க்க வேண்டும்? ஏனென்றால் சபரீசன் ஓகே சொன்னால்தான் adani அந்த செய்ய வேண்டியதை செய்து, சபரீசன் ஓகே சொன்னால்தான் அரசாங்கத்தில் அரண்மனையில் திட்டங்கள் கொடுக்கப்படும்.
சபரீசன் கண்ட்ரோல்ல தான் அரசு இருக்குங்க.
அரசு சபரீசனுக்கு ஏன் அவ்வளவு பணம் வேண்டும் என்றால் இந்த குடும்பத்திற்கான நம்பிக்கையான ஆள் அவருடைய மருமகன், அவர்தான் அதை திரட்டி கொடுக்க வேண்டியவர், கருவூல கர்த்தா. ஆகவே இதே அமெரிக்க அரசாங்கத்தில் பேசப்படுகிறது என்று சொன்னால் இதை விட தமிழ்நாட்டுக்கு அவமானம் எதுவும் கிடையாது. உலகத்தின் பெரிய நாட்டில் பேசப்படுகின்ற செய்தி உலக செய்தியாகும். தமிழ்நாடு adani லஞ்சம் கொடுத்தவர், வாங்கியவர் இல்லை. adani லஞ்சம் கொடுத்தவர், அது வாங்கியவன் யார்? தமிழ்நாட்டில். தமிழ்நாடு குறிப்பிடப்படுகிறது என்று சொன்னால் இப்பொழுது ஒரே கேள்விதான், கொடுத்தவர் adani, அவர் பெற்றவர் இல்லை. அவர் பெற்றவர் யார்? அவர்களெல்லாம் ஏன் ஆட்சியில் இருக்க வேண்டும்? உலக நாடுகள். ஆகவே நான் சொல்லுகிறேன், கொடுத்தவனையும் பிடிக்க வேண்டும், வாங்கியவனையும் பிடிக்க வேண்டும். கொடுத்தவனை இரண்டாவது தான் பிடிக்க வேண்டும், வாங்கியவனை தான் முதல் பிடிக்க வேண்டும்.
நாங்க வாங்கலன்னு சொல்லி அமைச்சர் senthilbalaji மறுப்பு தெரிவிக்கிறார் இல்லைங்க.
இவரெல்லாம் சொல்லட்டும், அமெரிக்காவில் என்ன அவன் எதுக்கு தமிழ்நாட்டை சொல்ல வேண்டும், ஜார்க்கண்டை சொல்லட்டுமே. ஆகவே இவர் சொல்வதை பற்றி என்ன பேச்சு இருக்கு? இவர் சிறையிலே இருந்து விட்டு வந்தவர், ஊழலின் மூல கர்த்தா. இவருக்கெல்லாம் சொல்வதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? இவரெல்லாம் ஒரு மனிதன் என்று அறிக்கை விடுகிறார் என்று சொன்னால், ஊழல் செய்ததை உயர் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டு திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொன்னவர் இவர். இந்த நீதிமன்றங்கள் வெட்கம் இல்லாமல் அவருடைய அடிப்படை சாராம்சம் இதுதான் என்று தெரிந்த பிறகும் இந்த வழக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு நடக்கும் என்று இவரை வெளியே விட்டு விடுகிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய நாட்டினுடைய நீதி அமைப்பு இத்தகையதுதான். அதனாலே எந்த ஒரு அரசு நிலையில் உள்ளவனையும் பிடித்து உள்ளே வைத்து தண்டித்து பல பேர் உள்ளே இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒருவனும் தப்பு செய்ய மாட்டான்.
எல்லா ரவுடிகளும் பிடிக்கப்படுகிறார்கள், எல்லா கொலைகாரர்களும் பிடிக்கப்படுகிறார்கள், எல் எந்த ஊழல்வாதியும் பிடிக்கப்படுவதில்லை. பிடிக்கப்பட்டால் அந்த வழக்கு நடத்தப்படுவதில்லை. அது காலம் கடந்து நடந்து அவன் ஒன்று இவன் ஊழல் குற்றம் சாட்டப்பட்டவன் சாகிறான், இல்லாவிட்டால் நீதிபதிகள் செத்து அடுத்த நீதிபதி ஓய்வு பெற்று அடுத்த நீதிபதிகள் வந்து இப்படியே போய் கொண்டிருக்கிறது. அதனாலதான் அச்சம் இல்லாமல் செய்கிறார். கொஞ்ச காலத்துக்கு நடக்கும், பதினைந்து வருடம் என்றால் இவனே போய்விடுகிறான். அது ரொம்ப மோசமான முறை. ஆகவே நான் சொல்லுகிறேன், அமெரிக்க நீதிமன்றம் தமிழ்நாடு என்ன செய்தது, அறப்போர் இயக்கம் தெளிவாக செய்கிறார்கள். இவர் என்ன குற்றம் செய்தார் என்று அவர் தெளிவாக சொன்னார். adani மூவாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய் தரத்தில் உள்ள நிலக்கரியை ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த அரசாங்கத்துக்கு விற்றார் என்று அறப்போர் இயக்கம் சொன்னது. மூவாயிரத்துக்கும் ஐயாயிரத்துக்கும் ஒரு டன் நிலக்கரிக்கு என்றால் எத்தனை லட்சம் டன் நிலக்கரி வாங்கப்படுகிறது, எவ்வளவு பணம்? இதையெல்லாம் மறுபடியும் உன்னுடைய மின் கட்டணத்தின் மீது ஏற்றுகிறார். எதற்காக நூறு யூனிட் மட்டும் நீ இலவசம் கொடுக்கிறாய், ஆயிரம் யூனிட் இலவசம் கொடுக்க வேண்டும். ஏன் கொடுக்க முடியவில்லை என்றால் இந்த மூவாயிரத்துக்கும் ஐயாயிரத்துக்கும் இடையே ஒரு டன்னுக்கு ரெண்டாயிரம் கோடி நீ அடித்தால் இதை adani அவர் கொஞ்சம் பங்கிட்டுக் கொள்வார், நான் இந்த நாட்டின் முதலமைச்சர்களுக்கு கொஞ்சம் கொடுப்பார், சபரீசன்கள் அதை பாதுகாப்பார்கள். இத்தகைய நிலை இருக்கின்ற போது அறப்போர் இயக்கம் ரொம்ப தெளிவா ஒரு மனிதன் கொஞ்சம் கூட அஞ்சாமல் செயல்படுகிறார். அவர் அவர் ரொம்ப பாராட்டப்பட வேண்டியவர். இல்லாவிட்டால் கொலையை செய்து விடுவார்கள். இந்த அரசாங்கத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆனால் அந்த மனிதன் அஞ்சாமல் இதை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் சொன்னது இன்றைக்கு அமெரிக்காவில் சொல்லப்படுகிறது. எந்த நிலக்கரியை பற்றி இவர் சொன்னாரோ அறப்போர் இயக்கம் அங்கே சொல்லப்படுகிறது அமெரிக்காவிலே. ஆகவே நான் சொல்லுகிறேன், அமெரிக்கா தமிழ்நாடு முதலமைச்சரையும் கூப்பிட்டு விசாரிக்க வேண்டும். adani கொடுத்தார் என்பதற்கான சான்றுகள் அவருக்கு இருக்கிறது. அது அவருடைய எழுத்து மூலமே பேச்சு மூலமோ செல்லிலேயோ பதிவு செய்து வைத்திருக்கார். அதை எடுத்து விட்டார்கள். இப்பொழுது அடுத்ததாக பெற்றவனையும் தண்டிக்க வேண்டும், கொடுத்தவனை மட்டுமே தண்டிக்க கூடாது. கொடுத்தவன் வேறு வழி இல்லாமல் கொடுக்கிறான். என்னிடமிருந்து பத்து ரூபாய் உங்களிடம் கொடுக்க வேண்டும் என்றால் வழி இல்லாமல் தான் கொடுப்பேன். எனக்கு எதுக்கு இல்லாவிட்டால் கொடுக்க வேண்டும். நமக்கு இருபது ரூபாய் லாபம் வரும் என்றால் பத்து ரூபாய் கொடுப்பேன். அதனாலே அந்த முதலமைச்சர்களும் விசாரிக்கப்பட வேண்டும். இதை ராமதாஸ் சொன்னது நியாயம், ஒரு பிழையும் இல்லை. தமிழ்நாட்டில் சிபிஎம் சொல்ல வேண்டும், சிபிஐ சொல்ல வேண்டும், திருமாவளவன் சொல்ல வேண்டும், வைகோ சொல்ல வேண்டும். இவர்கள் யாரும் சொல்லவில்லை. இவர்களாம் எதிர்கட்சிகளே இல்லை. தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் அற்று போய்விட்ட காரணத்தினாலே ஒன்றிரண்டு கட்சிகள் பேசுகின்றன, அது எதிர்த்தரப்பில் உள்ள கட்சிகள் பேசுகின்றன. இத்தகைய முறை அரசியலுக்கு நல்ல முறை இல்லை.